அனைவருக்கும் வணக்கம். சேலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஈடு இணையில்லா இளைஞரணியினுடைய 2வது மாநில மாநாடு மாண்புமை இளைஞரணியினுடைய கழக செயலாளர், விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்தினுடைய அமைச்சர், என் இயக்கத்தின் எதிர்காலம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சீரோடும் எழுச்சியோடும் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாடு இயக்கத்தின் மாநாடு. இந்த இயக்கத்தின் வேர்கள் இளைஞரணியினர் என்பது மட்டுமல்ல, இன்னும் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு இங்கே பார் அண்ணாவின், கலைஞரின், பெரியாரின் படை காத்திருக்கிறது. அவர்களை வழிநடத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் உதயநிதி ஸ்டாலின் அணிவகுக்கிறார் என்பதன் அடையாளமாக இந்த மாநாடு வெறும் மாநாடு மட்டுமல்ல, பெரியாரின் கொள்கைகளை, அண்ணாவின் ஆரிய மாயையை, கலைஞரினுடைய சனாதன எதிர்ப்பை, இன்னும் அற்புதமான எல்லா விதமான சித்தாந்தங்களையும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செயல் தலைவராக பொறுப்பேற்ற போது சொன்னாரே, காவி கொடியை வேரோடும் வேரடி மண்ணோடும் அறுப்பதுதான் என் முதல் பணி என்று இந்த நால்வரும் தலைவர்களின் உருவமாக சனாதன மாநாட்டில் உரையாற்றினார். என்ன சொன்னார்? ஆம், கொசுவை டெங்குவை ஒழிப்பது போல சனாதனத்தை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். அந்த சனாதனம் என்பது ஒற்றை வரி அல்ல. மன்னிப்பு கேட்டார் என்று சங்கி கூட்டம் கதறியது. ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், அந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவிலே சொன்னார், ஆம், நான் பேசினேன், சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று பேசினேன். இதை சொல்லுவதற்கு தைரியம் வேண்டும், இதை பேசுவதற்கு தெம்பு வேண்டும், இதை பேசுவதற்கு கொள்கை தெளிவு வேண்டும். இந்த நால்வரின் கருத்துக்களையும் சித்தாந்தங்களையும் உள்வாங்கிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். என்ன சொன்னார்? என் முப்பாட்டன் தந்தை பெரியார் பேசினார், என் தாத்தா கலைஞர் பேசினார், அண்ணா பேசினார், என் அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேசினார். அவற்றையெல்லாம் கடந்து இந்தியாவை வடிவமைத்த இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பேசியதைத்தான் நான் பேசுவேன், பேசுவேன், தொடர்ந்து பேசுவேன், எந்த இடத்திலும் தலைசாய்க்க மாட்டேன் என்று சொன்ன ஒரு மாபெரும் களவீரனைத்தான் இயக்கத்திற்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறார். அந்த அடையாளம் காட்டப்பட்ட தலைவன் தான் ஆளுநர் மாளிகையாக இருக்கட்டும், குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய சட்ட நகலை கிழித்தறிகிற போராட்டமாக இருக்கட்டும், குடியுரிமை திருத்த சட்டம் இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்காக முதல் போராட்டத்தை தொடங்கிய போது அவர் கிழித்தெறிந்தார் அந்த சட்ட துகள்களை. ஆளுநர் மாளிகையில் புறக்கணிக்கப்படுகிற போது நீட் தேர்வுக்கு எதிராக களப்போராட்டத்தை நடத்தி இன்றைக்கு 50 லட்சம் கையெழுத்துக்களை பெறுகிற மாபெரும் தலைவனாக, இன்னும் குறிப்பாக ஆட்சியில் இல்லாத போதே நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக இளைஞரணியின் மூலம் ஒவ்வொரு, ஏன் குறிப்பாக அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியின் தொகுதியிலேயே, எடப்பாடியின் ஊரிலேயே போய் அந்த குளத்தை சீர் செய்து செப்பனிட்டு வந்த காட்சிகளை பார்த்தோம். இங்கே மாநில சுயாட்சி, மாநில உரிமை மீட்பு, அயோக்கியத்தனங்களை தோலுரிக்கிற காவிமயமாக்கப்பட்ட சனாதனத்தை வேறறுக்கிற ஒரு போர்வாளாக நம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அழைக்கிறார். புறப்பட்டு வாருங்கள், சேலம் நமக்காய் காத்திருக்கிறது. சேலத்தில் தான் எல்லா விடயமான பெத்தாம்பாளையம் பழனிசாமியின் தலைமையில்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கியது. அந்த சேலத்தை ஒட்டி இருக்கிற இடத்தில் நடைபெறுகிற மாநாட்டிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமை அடைகிறேன். நன்றி.